Har Shankar Jai Jai Shankar. Subscribe பண்ணுங்க.
sri maha periyava திருவடிகள் சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. எல்லா மாதமுமே தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த மாதமாக இருந்தாலுமே ஆடி மாதம் அப்படின்றது முழுக்க முழுக்க தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த ஒரு நல்ல மாதம். இந்த மாதத்தில் நம்ம எல்லா தெய்வங்களையுமே வழிபடலாம். குறிப்பாக அம்பாள் வழிபாடு, அம்மன் வழிபாடு, இது எல்லாமே நமக்கு சகலவிதமான செல்வங்களையும் ஒரு சுபிட்சங்களையும் கொண்டு வரக்கூடிய ஒரு வழிபாடு. இந்த ஆடி மாதத்தில் ஒரு மிக சிறப்பான நாள் அப்படின்னா ஆடிப்பூரம். ஆடிப்பூரம் அப்படின்னா என்ன? அம்பாளுக்கு வளைகாப்பு நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இதோடு கூட ஆண்டாள் அம்மா அவதரித்த தினம் இந்த திரு ஆடிப்பூரம். ஆண்டாள்னா யாரு? மகாலட்சுமி தாயார். ஒருத்தருக்கு மகாலட்சுமி தாயாரோட அனுக்கிரகம் பரிபூரணமாக இருந்தால் வாழ்க்கையில் சொல்ல முடியாத அளவுக்கு உச்சத்துக்கு போயிடலாம். கண்டிப்பாக எல்லாருடைய வீட்லேயும் மகாலட்சுமி தாயாரோட ஃபோட்டோ இருக்கும். இப்போ நிறைய பேர் வீடுகளில் மகாலட்சுமி தாயாரை கலச முறையில் வழிபட்டுட்ருக்கீங்க. அது கூடுதல் சிறப்பான விஷயம். அதே மாதிரி ஆண்டாள் அம்மாவோட ஃபோட்டோவும் பூஜை அறையில் வச்சு வணங்க வேண்டியது ரொம்ப சிறப்பு தான். இந்த திரு ஆடிப்பூரம் நல்ல நாளில் மகாலட்சுமி தாயார் படத்தை சுத்தமாக பன்னீரால் தொடச்சி எடுத்து வாசனையான சந்தனம் குங்குமம் போட்டு வைங்க. அவங்களுக்கு மிக பிடித்தமான மல்லிகை மலர் மாலையாக கட்டி போடுங்க. இதோடு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், கடவுள் வழிபாடு அப்படின்றது வசதியானவங்க தான் பண்ணணும் அப்படின்றது கிடையாதுங்க. உண்மையான பக்தியும் நேர்மையும் இருக்கிற பட்சத்தில் மனசார நம்ம என்ன வச்சாலும் சரி, அதை மனசார அவங்களும் ஏற்றுப்பாங்க. அந்த வகையில் மகாலட்சுமி தாயார் படத்துக்கு முன்னாடி ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு இந்த திரு ஆடிப்பூரம் நல்ல நாளில் ஒரே ஒரு பிடி, அதுக்கப்புறம் ஒரே ஒரு துளி, இதை ரெண்டையும் நீங்கள் வைங்க. எவ்வளவு ஏழ்மை நிலையில் நீங்கள் இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு நல்ல பொருளாதார முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த பொருட்கள் என்னென்னா, ஒரு பிடி அவல், ஒரு துளி தேன். இது ரெண்டுமே மகாலட்சுமி தாயாருக்கு மிக மிக பிடித்தமான ஒரு பொருட்கள். ஆனால் விலை ரொம்ப ரொம்ப கம்மியான பொருட்கள் தான். இதை இந்த ஆடி மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நீங்கள் வச்சு வழிபடலாம். மகாலட்சுமி தாயாரோட அருள் நம்ம எல்லாருக்கும் பரிபூரணமாக கிடைக்கட்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.